ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். நம்ம ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கோம், குரூப் 4க்கான வீடியோஸ் பொது தமிழ்ல இருந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். இலக்கணம் 25 கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா? 25 கொஸ்டின்ஸ்ல அலகு 1 25 கொஸ்டின். அப்போ அலகு 1 25 கொஸ்டின்ல நம்ம 25 கொஸ்டின்ஸ்க்கு அப்புறமா நம்ம கண்டிப்பா நம்ம ஸ்கோர் பண்ணணும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் முதல்ல இந்த 25 கொஸ்டின் நம்ம தரவாக்கிக்கணும். அப்போ இந்த 25 கொஸ்டினை தரவாக்கிக்கிறதுக்காக நம்ம இலக்கணம் தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். ஓகேங்களா? ஓகே, ஒருமை பன்மை அப்படின்னு தானே அப்படின்னு நம்ம ஈஸியா விட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருமை பன்மை கூட நிறைய விதிமுறைகளை கொண்டது. எல்லா விதிகள் பண்புமே நம்ம தெரிஞ்சிருந்தாதான் இந்த ஒருமை பன்மை அப்படின்றதுல கூட நம்ம மார்க் விட மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு மார்க்கும் நம்மளுக்கு அள்ளி தர்றது இந்த பொது தமிழ் தான். ஜிஎஸ் 100 கொஸ்டின் இருந்தாலுமே நம்மளுக்கு பொது தமிழ்ல இருக்கக்கூடிய இந்த ஈஸியான கொஸ்டினை விடாம படிச்சாதான் நம்மளால 100க்கு 100 கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணிட்டு நம்ம 150 மார்க்கை தட்டி தூக்க முடியும். ஓகேங்களா? அப்ப கண்டிப்பா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒவ்வொரு மார்க்குமே இந்த பொது தமிழை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட். ஜிஎஸ் எங்க இருந்து கேட்பாங்கன்னே தெரியாது, ஆனா பொது தமிழ் இங்க இருந்துதான் கேட்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அப்போ இந்த தமிழை விட்டுறக்கூடாது. ஓகேங்களா? ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதலை நம்ம நல்ல தரவா இந்த வீடியோல பாத்துடலாம். ஓகேங்களா? ஓகே, கிளாஸ்க்கு போலாமா? ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். அன்று ஃபர்ஸ்ட் கண்டிஷன் பார்த்துடலாமா? இதுக்குமே வந்து நம்ம எப்படி போன வீடியோல பார்த்தோமோ, சந்திப்பிழை பார்த்தோம் இல்லையா? யார் யாரெல்லாம் பார்க்கலையோ அதெல்லாம் பார்த்துட்டு கூட வாங்க. ஏன்னா உங்க சந்திப்பிழை பார்த்துட்டு ஒருமை பன்மை பார்க்கும்போது இன்னுமே நல்லா புரியும். ஏன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கணத்துல ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு கொண்டதுதான். ஓகேங்களா? அப்போ நீங்க இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும். ஓகேங்களா? ஓகே, இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அன்று, அல்ல, அல்லன், அல்லல், அல்லார், அல்லை, அல்லேன் இம்மாதிரியான சொற்கள் அனைத்தையும் இக்கால தமிழர்கள் அல்ல என்று ஒரே சொல்லில் அடக்கிவிட்டனர். இது மாபெரும் தவறல்ல என்பது பலவின் பாலுக்கு மட்டுமே பொருந்தும். ஓகேங்களா? என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, முன்னொரு காலத்துல வந்து நம்மளுக்கு நிறைய வந்து இந்த அல்ல அப்படிங்கிறதுக்கு நிறைய சொற்கள் இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த அல்ல அப்படிங்கிறதுக்கு நிறைய சொற்கள் இருந்துச்சு. அதுதான் இந்த அன்று, அல்ல, அல்லன், அல்லல், அல்லார், அல்லை, அல்லேன் இந்த மாதிரியான சொற்கள் எல்லாத்தையுமே நம்ம சிம்பிளா இப்ப என்ன சொல்லிடுறோம் அப்படின்னா, அல்ல அப்படின்னு சொல்லி ஒரே வேர்ட்ல முடிச்சு, அப்படி முடிக்கிறது தப்புன்னு சொல்றாங்க.
ஓகேங்களா? எங்க அல்ல வரணும், எங்க அன்று, எங்க அல்லன், எங்க அல்லல், இதெல்லாம் வந்து வரணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரியான தெரியாம போனாலும் நம்மளுக்கு பிழைகள் நடக்குது. இந்த பிழைகளை தான் நம்ம ஒருமை பன்மை பிழைகள்னு சொல்லுவோம். இந்த ஒருமை பன்மை பிழைகளை திருத்தி எழுதுறதுக்காக தான் நம்மளுக்கு இந்த ஒரு டாபிக்கே கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இந்த டாபிக்ல நம்ம ஃபுல் மார்க் வாங்குறது உறுதி. ஓகேங்களா? ஓகே, நம்ம இதை நம்ம நல்லாவே கத்துக்கலாம். இங்க பாருங்க, எடுத்துக்காட்டாக அவை பறவைகள் அல்ல என்று எழுதலாம். ஓகேங்களா? அது பறவை அல்ல என்று ஒன்றன் பாலுக்கு அல்ல என்னும் எதிர்மறை சொல்லை பயன்படுத்துதல் பிழையாகும். ஓகேங்களா? அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பறவைகள் அப்படின்னு இருக்கும்போது அதை பலவின் பாலுக்கு தான் நம்ம அல்ல அப்படிங்கிறத சொல்லணும். ஓகேங்களா? இங்க பாருங்க, இங்க பறவைகள் அப்படின்னு பன்மையை குறிக்குது. அந்த இடத்துல தான் நம்ம அல்லன்னு சொல்லணும். நம்ம என்ன பண்றோம், பறவை அப்படின்னு ஒரே ஒரு பறவை இருந்தா கூட அந்த இடத்துல நம்ம அல்ல அப்படின்னு சொல்லிடுறோம். ஓகேங்களா? நம்ம பண்ற தப்பு இதுதான். எதுக்கு அல்லன்னு சொல்லணும்? நிறைய பல விஷயங்களை குறிக்குது அப்படின்னா, பன்மையை குறிக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அல்லன்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை குறிக்குது, ஒன்றன் பாலை குறிக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அல்ல சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அப்போ இது பிழை அப்படின்றது இங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரியான எடுத்துக்காட்டுகள் எது தப்பு எது தவறு அப்படின்றத பார்க்கலாம். இதெல்லாம் எக்ஸாம்ல கேட்கக்கூடிய கண்டிப்பா வரக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? ஓகே, இங்க பாருங்க, இந்த இடத்துல உங்களுக்கு என்ன போட்டிருக்கு? இது செடி அல்ல, இது செடி அன்று. இதுல எது சரி? இது ரெண்டுத்துல அல்ல அப்படின்றத நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? நான் சொன்னேன், பல விஷயங்களை சொன்னா, அதாவது பன்மைய சொன்னா அந்த இடத்துல நம்ம அல்ல யூஸ் பண்ணலாம், அல்ல பயன்படுத்தலாம். ஆனா இந்த இடத்துல நம்ம என்ன பயன்படுத்தக்கூடாது? அல்லன்றத பயன்படுத்தக்கூடாது. அப்ப இந்த இடத்துல என்ன வரணும் அப்படின்னா அன்றுன்னு வரணும். ஏன்னா செடி அப்படிங்கிறது பன்மையா ஒருமையா? பன்மை கிடையாது. ஏன்னா செடிகள் இருந்தாதான் பன்மை, செடி அப்படிங்கிறது ஒருமை. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன வரணும்? அன்று அப்படிங்கிறது தான் வரணும். ஓகேங்களா? இப்ப இது செடி அன்று, இதுதான் சரியானது. ஓகேங்களா? இது தவறானது. ஓகேங்களா? அதனால இதை நல்லா பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் போயிடலாங்களா? அவன் நல்லவன் அல்ல, அவன் நல்லவன் அல்ல. நான் அப்பயே சொல்லியிருந்தேன், இந்த நல்லவன் அப்படிங்கிறது பன்மையா இல்ல ஒருமையா? ஒருமை. அப்ப இந்த இடத்துல வந்து அல்ல அப்படிங்கிறது வந்தது சரியா தவறா? தவறு. அப்ப இந்த இடத்துல என்ன வரணும்? ஏன்னா நல்லவன் ஒருமை, இந்த இடத்துல அல்லன் அப்படிங்கிறவர் தான் வரணும். அப்ப இது சரி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. அவள் சிறுமி அல்ல. சிறுமி அப்படிங்கிறது ஒருமைதான், ஒரே ஒரு பொண்ணை தான் சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல அல்ல போடலாமா? அல்ல திரும்பவும் சொல்ற, பன்மைன்ற இடத்துல மட்டும்தான் வரும், ஒருமையா இருக்க இடத்துல வராது. அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? அல்லல் அப்படின்னு வரும். இப்ப இது தவறு, இது சரி. நெக்ஸ்ட் பாருங்க. நான் கற்றவன் அல்ல.
ஓகேவா? கற்றவன் அப்படிங்கிறதும் அதேதான், ஒருமைதான். இப்போ ஒருமைக்கு அல்ல வரக்கூடாது. கற்றவன் அல்லேன் அப்படிங்கிறதுக்கு அல்லேன் தான் வரணும். ஏன்னா இது கற்றவன்றது ஒருமை. ஓகேங்களா? அல்ல வராது, அல்லேன் வரும். ஓகேங்களா? ஓகே. ரெண்டாவது விதியை பார்ப்போங்களா? ரெண்டாவது விதிப்படி தான், தாம், தன், தம் எனும் பதங்களை எடுத்தாலும் முறை தான் மற்றும் தன் என்னும் பதங்கள் ஒருமையில் மட்டுமே வரும். ஓகேங்களா? என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா, இங்க நம்ம என்ன பண்றோம், எல்லாத்துக்கும் தான், தாம், தன், தன் இது எல்லாத்துக்குமே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மீனிங் இருக்கு, வித்தியாசமான அர்த்தங்கள் உண்டு. ஆனா நம்ம என்ன பண்றோம், எல்லாத்தையும் ஒரே வார்த்தையில தான், தன் அப்படின்னு முடிச்சிடுறோம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒருமையிலேயே நம்ம சொல்லக்கூடாது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா தான்றது வேற, தன்னுங்கிறது வேற, அதே மாதிரி தாமுங்கிறது வேற, தம்முங்கிறது வேற. ஓகேங்களா? இப்போ தாம் தம் கூட ஒரு வகையில சேர்க்கலாம், தான் தன்னை கூட ஒரு வகையில சேர்க்கலாம், எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்க கூடாது. ஓகேங்களா? இதுல எது ஒருமை எது பன்மை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு அதுக்கப்புறமா தான் நம்ம திருத்தி எழுதணும். தெரிஞ்சுக்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். இவன் தான் என் நண்பன். அதை நம்ம எப்படி சேர்த்து சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? இவன் தான் என் நண்பன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல தான் சிறந்தது என எழுதல் ஏற்புடையது. ஓகேங்களா? இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் தான் என் நண்பன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு கிளியரான உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு இதை பார்த்தா புரிஞ்சிடும். இவர்தான் என் நண்பர், இவர் தாம் என் நண்பர். ஓகேங்களா? என்ன சொல்றாங்க? இந்த தான் தன் இருக்கு இல்லையா, இந்த தான் தன் என்னும் பதங்கள் ஒருமையில் மட்டுமே பயன்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு இவர்தான் என் நண்பர், இவர் தாம் என் நண்பர்னு சொல்றாங்க. இதுல எது இதுல கரெக்ட்னு சொல்லுங்க பாப்போம். எது கரெக்டு? நண்பரை சொல்றாங்க. ஓகேங்களா? நண்பரை சொல்லும் போது நண்பர் வந்து நண்பராகவும் இருக்கலாம், இல்ல ஒருத்தராகவும் இருக்கலாம், இல்ல ரெண்டு பேராகவும் இருக்கலாம், இல்ல மூணு பேராகவும் இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல ஒருத்தர் இன்னொருவரை மட்டுமே குறிப்பிட்டு சொல்லும் பொழுது நாம் நம் நண்பர் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்றாரு. அப்ப பொது வார்த்தைகள் பன்மையில் கூட முடியலாம். அப்ப நம்ம இந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணா தாம் தான் யூஸ் பண்ணணும், தான் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல தாம் தான் யூஸ் பண்ணணும். இப்ப இந்த எக்ஸாம்பிள் பாருங்க, இவைதான் சிறந்தவை. இங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த தன்னு தான் இருக்கு இல்லையா, இது மட்டும் எப்பவுமே ஒருமையில தான் வரும், ஒருத்தர் சொன்னா மட்டும்தான் வரும். இங்க பாருங்க, இவைதான் சிறந்தவை. ஓகேங்களா? இவைதான் சிறந்தவை. இது எது கரெக்ட்? தான் அப்படிங்கிறது அப்பவே நான் சொன்னேன் ஒருமையில தான் வரும். இப்போ இங்க இவைன்றாங்க, இவைனா என்னது? பன்மை. பன்மையில வரலாமா? வரக்கூடாது, இது தப்பு. இவை தாம் அப்படின்னா இது இவை அப்படின்றது பன்மை, பன்மைனா தாம் தான் வரணும். இதுதான் சரியானது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, கண்ணன், கண்ணன் தம், கண்ணன் தன். இதுல எது கரெக்டு? கண்ணன் அப்படிங்கிறது என்னது? ஒருமை. ஒருமைக்கு நான் அப்பவே என்ன சொன்னேன்? தன், தான். இது ரெண்டுமே எப்படி எப்ப வரும்னு நான் சொல்லியிருந்தேன்? ஒருமையா இருக்கும்போது தான் வரும். இப்போ இந்த இடத்துல ஒருமை அப்படிங்கிறது கண்ணன் அப்படிங்கிறது ஒருமை. இந்த இடத்துல தம் வரலாமா? வரக்கூடாது. இப்போ இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன் அப்படிங்கிறது தான் வரும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பாருங்க. பறவைகள் தன் இரையை தானே தேடிக்கொள்ளும். பறவைகள் அப்படின்னு வந்துருச்சு. இப்ப கல்னு வந்துருச்சு. கல்னா என்னது? பன்மை. அப்போ பறவைகள் தான் இரையை, தன் இரைன்னு வரலாமா? பறவைகள்னு வந்தாலே பன்மைன்னு ஆயிடுச்சு. அப்ப தன்னுக்கு இங்க வேலை கிடையாது. அப்ப இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வரணும்? தம் அப்படிங்கிறது தான் வரணும். ஓகேங்களா? இந்த தன் அப்படிங்கிறவன் வரமாட்டான், தம் அப்படிங்கிறவன் தான் வருவான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க. ஓடாது, ஓடா, மேயாது, மேயா. இந்த மாதிரி இப்ப மூணாவது விதி பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஓடாது, ஓடா, மேயாது, மேயா. இப்ப இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரியுது சொல்லுங்க பாக்கலாம். ஓடாது எதுக்கு யூஸ் பண்ணோம், ஓடா எதுக்கு யூஸ் பண்ணோம், மேயாது அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் பண்ணோம், மேயா அப்படிங்கிற சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இந்த தூ தூன்னு முடியுது இல்லையா, இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணோம்? டா டா ஆ முடியுது இல்லையா, அந்த ஆ சவுண்ட் வச்சது மேயா, ஓடா அப்படிங்கிறது எதிர்மறையான மாதிரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் எதுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஒண்ணு ரெண்டே சிம்பிளான ஒரு ரெண்டே ஒரு க்ளூ வச்சுக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த தூண் இருக்கு இல்லையா, தூண் வந்துருச்சுனாலே எதிர்மறை வாக்கியங்களுக்கு ஒரு ஒன்றன் பால குறிக்கக்கூடிய ஒரு வினைமுற்று பகுதி. ஓகேங்களா? அதாவது எதுக்கு சொல்லலாம் அப்படின்னா ஒண்ணே இல்லை, ஒரே ஒரு கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப இன்டெப்தா போவேன்னா. தூ அப்படிங்கிறது ஒருமைக்கு மட்டும்தான் வரும். ஓகேங்களா? பன்மை அப்படிங்கிறது ஆ சவுண்டோட வரும். அப்போ இங்க ரெண்டே சவுண்டு தான், ஒண்ணு தூ சவுண்டு, இன்னொன்னு ஆ சவுண்டு. தூ சவுண்டு எதுக்கு வரும்? ஒருமைக்கு மட்டும்தான். பன்மைக்கு எது வரும்? ஆ வரும். ஓகேங்களா? அப்ப தூ அப்படிங்கிறது ஒருமைக்கு, பன்மைக்கு வர்றது ஆ அப்படிங்கிறது சவுண்டு. ஓகேங்களா? ஓகே, இப்ப நம்ம எக்ஸாம்பிளா பாத்துக்கலாம். எடுத்துக்காட்டை பார்த்தா இன்னும் உங்களுக்கு கிளியரா புரியும். திரும்பவும் சொல்றேன், ஒன்னே ஒன்னு ரெண்டே ரெண்டு விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்க போறோம். ஓகேங்களா? ஒண்ணு இந்த தூ, இந்த தூங்குறவன ஞாபகம் வச்சுக்கோங்க. இவனை ஞாபகம் வச்சுட்டா போதும். அடுத்தது வரக்கூடிய இந்த ஆ அப்படிங்கிறவன ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இவனை விட்டுறாதீங்க, இவனை புடிச்சுக்கோங்க. இவன் என்ன பண்றீங்க அப்படின்னா, இன்று வண்டிகள் ஓடாது அப்படின்னு இருக்கு இல்லையா, வண்டிகள் அப்படின்னு இருக்கிறது பன்மை, பன்மை அப்படிங்கிறது இந்த தூள வராது. ஓகேவா? இவன் என்ன பண்ணுவானா, ஒருத்தர் கூட மட்டும்தான் சேருவானா. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தர் கூட மட்டும்தான் இந்த தூ அப்படிங்கிறவன் சேருவான். ஆனா இங்க இருக்கான் பாத்தீங்களா இந்த ஆ அப்படிங்கிறவன் பல பேர் கூட சேருவாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு அவனுக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த தூ அப்படிங்கிறது ஒருத்தர் கூட மட்டும்தான் சேருவான், இந்த ஆ அப்படிங்கிறது பல பேர் கூட சேருவான். அப்போ ஒருமை அப்படின்னா தூவை தள்ளி விட்டுருங்க, பன்மை அப்படின்னா ஆ சவுண்ட தள்ளி விட்டுருங்க. ஆ சவுண்ட் அப்படின்னா ஓடா அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ஆ சவுண்ட் சொன்னேன். ஓகேங்களா? அப்போ இன்று வண்டிகள் ஓடாது அப்படிங்கிறது, இங்க வண்டிகள் அப்படிங்கிறது பன்மையா இருக்கு, பன்மையில இவன் வரமாட்டான். ஓகேங்களா? ஒருத்தர் கூட மட்டும் தான் சேருவான். இந்த இடத்துல யாரு வருவா? ஆ தான் வருவா. டான்னு முடியுதா, ஓடா அப்படின்றதா வருவான். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு எது கரெக்ட் எது தப்பு? இது தப்பு, இந்த இடத்துல தூ வரமாட்டான். அதே மாதிரி இந்த இடத்துல யார் வருவா? ஆ தான் வருவா. ஓகேங்களா? ஓகே, அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க. ஆடுகள் பயிரை மேயாது. ஆடுகள் பயிரை மேயாது. இதுவும் அதேதாங்க. ஆடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கல்லுன்னு சொல்லிட்டாங்க. கல் அப்படின்னா என்னது? பன்மை. பன்மை பக்கம் நம்ம பையன் போவானா? நம்ம தூ வந்து பையன் போக மாட்டான். ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல தூ வராது. நம்ம பையன் எங்க வருவான்? ஒருத்தர் இருக்கிற இடத்துலதான் வருவான். இங்க நிறைய ஆடு இருக்காங்க, வரமாட்டான். அப்போ இந்த யா அப்படிங்கிறது ஆ சவுண்ட ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். அப்ப இந்த ஆன்றவன் என்ன பண்ணுவான்? இந்த இடத்துல வருவான். ஏன்னா இந்த இடத்துல ஆடுகள்னு பன்மையில இருக்கு. ஓகேங்களா? அடுத்த எக்ஸாம்பிளும் அதே தாங்க பாருங்க. மலர்கள் வாடாது. மலர்கள் வாடாது. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல மலர்கள் வாடாதுன்னு சொல்றோம் இல்லையா? மலர்கள் இடத்துல இந்த இடத்துல என் பையன் வரமாட்டான். இப்ப இந்த இடத்துல யார் வருவா? ஆ பையன் தான் வருவான். ஓகேங்களா? வாடா ஆள முடியுதா? இந்த இடத்துல தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, புலிகள் புல்லை தின்னாது. புலிகள் புல்லை தின்னாது. ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம பையன் வரமாட்டான். இந்த இடத்துல யார் வருவா? நம்ம பையன், அந்த பையன் இருக்கான்ல, ஆ பையன் அவன் தான் வரும். புலிகள் புல்லை தின்னா அப்படின்னு தான் முடிக்க போறோம். ஓகேங்களா? மறந்துடாதீங்க, தின்னா ஆ பையன் தான். ஓகேங்களா? அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க. மான்கள் நில்லாது. இந்த இடத்துல நம்ம தூ பையனுக்கு வேலை கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த தூ பையன் ஒருத்தரோட சேரல. இப்ப இங்க யார் வருவா? ஆ பையன் தான் வரும். ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துலயும் நில்லா. அப்போ இந்த இடத்துலயுமே மான்கள் நில்லா அப்படின்னு தான் வரும். நில்லா தூண் வராது. ஓகேங்களா? ஓகே. இப்ப பாருங்க, நம்ம 4 அப்படின்ற ஆப்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது இங்க பாருங்க, நாலாவது விதிப்படி ஒரு எனும் சொல் உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன்பும் ஓர் அப்படிங்கிற சொல் உயிரெழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்பும் வர வேண்டும். நம்ம இதையுமே வந்து அந்த ரெண்டு பசங்க மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு அப்படிங்கிறது ஒரு பையன், ஓர் அப்படிங்கிறதும் இன்னொரு பையன். ஓகேங்களா? அப்போ இந்த ஒரு எப்போ வருவான் பாத்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் எங்கெல்லாம் இருக்கோ அப்பெல்லாம் வந்துருவான். இந்த ஓர் அப்படிங்கிறவன் எப்போ வருவான்னு பாத்தீங்கன்னா வெறும் உயிரெழுத்து மட்டும் இருந்தாதான் வரும். ஓகேங்களா? அப்ப இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க. ஒரு இலை ஓர் இலைன்னு இருக்கு. நான் அப்பவே சொன்னேன், உயிர்மெய் எழுத்துனாதான் ஒரு வருவான், வெறும் உயிர் எழுத்துனா ஓர் தான் வருவான். ஓகேங்களா? ஒரு அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்துல தான் வரும், ஓர் அப்படிங்கிறது உயிர் எழுத்துல வரும். அப்ப இந்த இடத்துல பாருங்க, இலை அப்படிங்கிறது என்ன இருக்கு? உயிர் எழுத்து. அப்ப உயிர் எழுத்து இருந்தா யார் வருவா? ஓர் அப்படிங்கிற பையன் தான் வருவான். ஓகேங்களா? ஒரு வரமாட்டான். உயிர் எழுத்து அப்படின்னா ஓர் அப்படிங்கிறதான் உயிரை கொடுக்கறதுக்குமே வந்துருவான். ஓகேங்களா? இப்போ உயிரை கொடுக்கறதுக்கு யார் வருவா? உயிரெழுத்து இருந்தா ஓர் தான் வருவான். ஓகேங்களா? ஒரு அப்படிங்கிறது வராது. இப்ப இங்க பாருங்க, இந்த இடத்துல என்ன இருக்கு? உயிரெழுத்து இருக்கா? உயிரெழுத்துனால யார் வந்துருவா? யார் வந்துருவா?
ஓர் வந்துருவான். ஓகேங்களா? ஓ, இந்த இடத்துலயுமே நம்ம பார்க்க போறது யாரு? ஓர் தான். ஓர் அரசன் அப்படிங்கிறது தான் சரி. ஓகேங்களா? ஓகே. இப்ப இந்த இடத்துல பாருங்க, ஒரு ஏணி அப்படின்னு இருக்கு. ஒரு ஏணின்னு இருக்கு. ஏன்றது என்னது? உயிரெழுத்து. உயிரெழுத்துனாலே உயிரை கொடுக்கறதுக்கு யார் வந்துருவா? ஓர் வந்துருவா. அப்ப இந்த ஓர் ஏணி அப்படிங்கிறது தான் சரியானது. ஓர் பரிசுன்னு இருக்கு. இப்ப பரிசு அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து. உயிர்மை எழுத்து அப்படின்னா ஓர், இப்ப உயிரெழுத்து அப்படின்னு சொல்லும் போது ஓர் வந்துருச்சு. அப்ப உயிர்மை எழுத்துல யார் வருவா? ஒரு அப்படிங்கிறவன் தான் வருவான். ஓகேங்களா? அப்போ ஒரு பரிசு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். இப்ப ஓர் குடும்பம் இருக்கு. கூன்றது என்னது? உயிர்மை எழுத்து. உயிர்மை எழுத்து இருந்தா யார் வருவா? யார் வருவா? ஓர் குடும்பம் இருக்கு, ஓர் வீடுன்னு இருக்கு. அப்ப யார் வருவா? ஒரு குடும்பம் ஒரு வீடு. அப்ப ஒரு தான் வருவான். ஓகேங்களா? ஓகே. இந்த விளக்கத்தை வந்து இன்னும் நல்லாவே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இது வரைக்கும் TNPSC ஒரு டஃப்பான கொஸ்டினா இதை கேட்டிருக்காங்க. ஸோ இந்த விளக்கத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியா நம்ம மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த மாதிரியான ஈஸியான மார்க் ஸ்கோர் பண்ற கான்செப்ட்லாம் நம்ம எப்பவுமே லூஸ் பண்ணவே கூடாது, விட்டுறவே கூடாது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் நம்ம ஃபைனலா பார்க்க போறது ஃபைனல் டாபிக் வந்துட்டோம். அஞ்சாவது டாபிக் உடன்பாட்டு பன்மையில் பிழை. ஓகேங்களா? உடன்பாட்டு பன்மைனா என்னது? எதிர்மறை வாக்கியங்களை போல உடன்பாட்டு வாக்கியங்களிலும் பலவின் பால் வரும் இடத்து தூ என்னும் வினைமுற்று பிழையாகும். ஆல்ரெடி நம்ம பார்த்ததுதாங்க, ஒண்ணும் இல்ல. பூக்கள் இருந்தா என்ன? பன்மை. பூக்கள் அப்படின்றதுனா தூ வராது. தூ நம்ம எப்ப அங்கேயே சொல்லிட்டேன், தூங்குறவன் எதுக்கு வருவான்? ஒருமையா இருந்துச்சு, ஒன்னே ஒண்ணு இருந்துச்சு, ஒருத்த கூட தான் போய் சேருவான். அப்போ ஒண்ணுக்கு மட்டும் தான் வருவான். ஒரே ஒரு ஒருமைக்கு மட்டும் தான் வரும் தூ அப்படிங்கிறது. பல பேர் இருந்தா யார் வரமாட்டா? தூன்றவன் வரமாட்டான். அப்போ இந்த இடத்துல யார் வரும்? ந அப்படிங்கிறது தான் வரும். பூக்கள் பூத்தன அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மாடுகள் வந்தது பன்மை, தூ வராது, வந்தன, அதான் கரெக்ட். ஓகேங்களா? அதே மாதிரி மீன்கள் துள்ளுகின்றது. மீன்கள் துள்ளுகின்றது தப்பா? தப்பு. இந்த இடத்துல எது வரும்? துள்ளுகின்றன. நிரம்பியது, அணைகள் நிரம்பியது தவறு. அணைகள் நிரம்பியன, இதான் சரி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஆறாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பல சில. ஓகேங்களா? நம்ம அதுதான் ஃபைனல் நினைச்சோம். இன்னும் ஒன்னே ஒண்ணு இதோட முடிச்சிடலாம். பல சில. ஓகேங்களா? பல நம்மளுக்கு எங்க வரணும், சில நம்மளுக்கு எங்க வரணும்னு தெரியாம இவ்வளவு நாள் நிறைய பேர் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பேச்சு வழக்கே தப்பு பண்ணிட்டு இருப்போம். அப்போ பல சில அப்படின்னு சொல்லும் போது பல சில எல்லாமே அக்ரிணைக்கு தான் நம்ம பயன்படுத்துவோம். அக்ரிணைனா என்னது? உயர்திணை இல்லாத அனைத்து சொற்களும் என்ன? அக்ரிணையா? அக்ரிணை அப்படிங்கிறது மனுஷன் தவிர மீதி ஆடு மாடு எல்லாத்துக்குமே நம்ம சொல்றதை நம்ம அக்ரிணை அப்படின்னு தான் சொல்றோம். ஓகேங்களா? அப்ப அந்த பண்புக்கான இதுல உயர்திணைக்கு பிழையாகும் அப்படின்றத நம்ம பயன்படுத்துதல் அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? பல நண்பர்கள். இப்போ ஒரு சிம்பிள் கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் விரல் விட்டு என்ற அளவுக்கு இருந்துச்சு, ஓரளவுக்கு ஒரு 20க்குள்ள 10க்குள்ள இருந்துச்சு அப்படின்னா நம்ம சில அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதே நிறைய இருக்கு, 30 40 இருக்கு, எண்ணவே முடியாத அளவுக்கு இருக்கு அப்படின்னா நம்ம அதை பல அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இங்க பாருங்க, சில பெண்கள் போன்ற தொடர்கள் பிழையானவை என்று அறிக, அவற்றிற்கு பதிலாக நண்பர்கள் பலர் உள்ளன அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தா உங்களுக்கு இன்னமும் நல்லாவே புரியும். ஓகேங்களா? இந்த எக்ஸாம்பிள் பாருங்க, எனக்கு பல நண்பர்கள் உள்ளனர். எனக்கு பல நண்பர்கள் உள்ளனர். இந்த இடத்துல பல அப்படிங்கிறது நம்ம என்ன சொன்னோம், அக்ரிணைக்கு தானே பயன்படுத்துவோம்னு. ஆனா மனுஷங்களை குறிக்க போது நம்ம அந்த பல அப்படிங்கிறத முன்னாடி போடக்கூடாது. எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நண்பர்கள் பலர் உள்ளன அப்படின்னு இரு போட்டு மனுஷனுக்கான ரெஸ்பெக்டை நம்ம கொடுத்துடணும், அதாவது மரியாதையை கொடுத்துடணும். ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல பல அப்படிங்கிறது சொல்லக்கூடாது, பலர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இங்க பாருங்க, விழாவுக்கு சில பெண்கள் வந்தனர். சில அப்படிங்கறத நம்ம என்ன சொல்லுவோம்? அக்ரிணை தானே சொல்லுவோம். அப்ப நம்ம பெண்கள்னு சொல்லும் போது அவங்களுக்கான மரியாதை கொடுக்கணும்ல, நண்பர்கள் கொடுத்தோம்ல, அதே மாதிரி பெண்களுக்கும் கொடுக்கணும். அப்போ பெண்கள் சிலர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? இப்ப இங்க பாருங்க, நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட பல தலைவர்களுள் இவரும் ஒருவர். ஓகேங்களா? பல தலைவர்கள், தலைவர்கள் டேமேஜ் பண்ணலாமா? ஏன்னா அக்ரிணை இல்ல, டேமேஜ் பண்ணக்கூடாது. அப்போ நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்கள் பலருள், அவங்களுக்கான மரியாதையும் கொடுத்துடணும். பலருள் அப்படின்னு சொல்லி இவரும் ஒருவர் அப்படின்னு சொல்றதுதான் சரி, இது தவறு மேல இருக்குது. சரிங்களா? ஓகே, இதோட முடிச்சிடலாம். நம்ம இவ்வளவு நேரம் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒருமை பன்மை பிழைகளை பார்த்திருந்தோம். நம்மளுக்கு இவ்வளவு நாளா இவ்வளவு பிழைகள் ஒருமை பன்மையை பத்தி தெரியவே தெரியாது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது பிழைகள் வந்து தமிழ்ல பொறுத்த வரைக்கும் நிறையவே இருக்கு, அதாவது பிழை திருத்தம் நிறையவே இருக்கு. பிழை திருத்தம் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த 100 கொஸ்டின் சொன்னாங்க இல்லையா, 100 வினாக்கள்ல நம்ம மார்க் 150 மார்க் உறுதி. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி பிழை திருத்த வினாக்கள் தான் ரொம்பவே சுலபமா கேட்பாங்க. அப்போ இந்த விதிமுறைகளும் நம்ம என்ன பண்ணிருக்கணும், நல்லபடியா தெரிஞ்சிருக்கணும். இது தெரிஞ்சா அப்படின்னா 150 மார்க் நம்ம வாங்கிடலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம சேனல்ல வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும், பொது தமிழுக்கான வீடியோ. யாரெல்லாம் 100 கொஸ்டினுக்கும் மார்க் 150 மார்க் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாருமே நம்மளோட வீடியோவை ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு யாராவது ஏதாவது பொது தமிழ்ல கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே கமெண்ட்ல பண்ணுங்க. ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்க. உங்க எல்லாருக்குமே அந்த எந்த ஒரு தலைப்பு கஷ்டமா இருக்கும் அதை உங்களுக்கு நான் ஈஸியா எடுத்து கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, இதுக்கப்புறம் என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.